வேற்காட்டில் உறைகின்ற வித்தகியே போற்றி. ஓம் வேலன் கை வேல் தந்த வேர்க்கண்ணியே போற்றி. ஓம் வெற்றிக்கு வழி சொல்லும் பொற்கொடியே போற்றி. ஓம் வெண்ணீற்றில் வினை தீர்க்கும் அம்பிகையே போற்றி. ஓம் வரமருளும் கருமாரி அன்னையே போற்றி.
அருள்மிகு ஸ்ரீ இலுப்பமூடு இசக்கியம்மன் திருக்கோயில், பார்வதிபுரம். நேரம் காலை ஏழு மணி.
இன்று ஜூன் மாதம் ஆறாம் தேதி வியாழக்கிழமை.
குரோதி வருடம் உத்தராயணம் வைகாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி மேல் நோக்கு நாள். திதி மாலை ஆறு ஏழு மணி வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் ரோஹிணி. சாவித்ரி விரதம். அமாவாசை. அமாவாசை பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் நிலவு வரும் சமயம் சூரிய ஒளி நிலவின் மேல் படாமல் நமக்கு நிலவு புலப்படாது போகும். இதைத்தான் அமாவாசை என்கிறோம்.
எல்லாம் வல்ல இறைவன் திருவருளால் மது போதைக்கு அடிமையானவர்கள் தகுந்த முறையில் அதிலிருந்து மீளவும், ஒழுக்கக்கேடான செயல்களில் ஈடுபடுபவர்கள் மனம் திருந்தி நல்வழிபடவும் மற்றும் அனைவருக்கும் இறை ஞானமும் மங்களமும் சாந்தியும் நிலைத்த நீதியும் வாய்க்க எல்லாம் வல்ல இறைவன் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.